அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் துவங்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் மொத்தம் 238 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாம்கள் 15/7/2025 துவங்கப்பட்டு 30/9/2025 வரை சுமார் 40 நாட்கள் இந்த முகாம்கள் நாமக்கல் மாவட்டத்திலே நடத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம், கடைகோடி மக்களும் அவர்கள் நாள்தோறும் அணுகும் அரசு துறைகளின் சேவை திட்டங்கள் அவருடைய வீட்டிற்கே வந்து பயன்பெறுகின்ற வகையிலே இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் 43 துறைகள், குறிப்பாக வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, மின்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் போன்ற துறைகளுடைய அதிகாரிகள் அந்தந்த பகுதியுள்ள கிராமத்திற்கே வந்து இந்த மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களை தீர்வு காண்கின்ற விதமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு சுமார் 977 தன்னார்வலர்கள் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகளுக்கு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி ஒரு வாரத்திற்கு முன்பாகவே எடுத்துரைத்து இந்த திட்டங்களில் பயனடைய வேண்டும் என்பதை ஒவ்வொரு வீடாக சென்று அவர்களுக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த திட்டத்தின் மூலமாக அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் இதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. எனவே இதனை அனைவரும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் பல்வேறு தளர்வுகளை இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக இந்த திட்டத்தில் பயன்பெறாத தகுதியுள்ள பயனாளிகள் பயன்பெறுகின்ற வகையிலே இந்த முகாம்களே ஒரு சிறப்பு கவுண்டரை ஏற்படுத்தி அந்த இடத்திலேயே அவர்களுக்கான விண்ணப்பங்களையும் வழங்கி அதன் மூலம் அந்த திட்டத்திலே பயன்படுவதற்கான அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அங்கே வழங்கினால் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு பயன்பெறுவதற்கு ஒரு வாய்ப்பையும் இந்த முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அந்த பகுதியில் உள்ள மேலும் இந்த முகாம்களிலே பெறப்படுகின்ற விண்ணப்பங்களை 45 நாட்களுக்குள் உடனடியாக தீர்வு காணப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே இந்த திட்டத்தினை முழுமையாக பயன்படுத்தி பொதுமக்கள் அனைவரும் இதனை பயன்பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.